ஜாதி மதம்லாம் இப்போ யாருங்க பார்க்குறா? அதெல்லாம் யாரும் இப்போ பார்க்கறது இல்லை. We are in twenty twenty ஃபைவ்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் ஜாதி ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுடைய கதைகளை படமாக இருக்கிறப்ப கேள்வி கேட்குறாங்க. இந்த சம்பவம் இப்போ நடந்துச்சா, இதெல்லாம் முன்னாடி நடந்தது, இதெல்லாம் வந்து இப்போ சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஏழு வயசு இளைஞன் கவினை பட்ட பகலில் வெட்டி கொன்றிருக்காங்க. அதுக்கான காரணம் ஜாதி. மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிச்சனால அவரோட தம்பி வெட்டி கொலை செஞ்சிருக்காரு. இதுக்கு உடந்தையா அவங்க அம்மா அப்பா இருந்திருக்கதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த காதலிக்கும் இதில் பங்கு இருக்கா அப்படிங்கிற தகவலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். டிஎன் பிரைம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டார்வின். கவின் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அவரோட மாச சம்பளம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு மேலேன்னு சொல்லப்படுது. ஒரு வீக்கெண்டும் வருது. வீக்கெண்ட் ஆனாலே தெரியும் எப்படா வீட்டுக்கு போகணும்னு எல்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி தான் கவினுமே தூத்துக்குடிக்கு போகிறாரு. அப்போ தன்னோட தாத்தாக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அவரோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்குறாரு. அவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட பேர் சுபாஷினி, சித்தா டாக்டர். சுபாஷினியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே எஸ்ஐ, தம்பி சுர்ஜித். ஸோ கேர்ள் ஃப்ரெண்ட்டை கேட்குறப்ப எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, இங்கே ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் தன்னோட தாத்தா, தம்பி, அம்மா எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு திருநெல்வேலி கேடிசி நகரில் இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கவின் போகிறாரு. ஸோ ட்ரீட்மெண்ட்டும் நடந்துட்டுருக்கு. அந்த சமயத்தில் சுபாஷினியோட தம்பி சுர்ஜித் வந்து கூப்பிட்றாரு கவினை. அப்பா அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க, வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கவினுமே பைக்கில் ஏறி போகிறாரு. வீட்டுக்கு தானே கூப்பிட்டு போகிறான்னு சொன்னார். ஆனால் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போய் ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறார். இது மாதிரி உனக்கு என் அக்கா கேட்குதா, நீங்கள் வந்து தாழ்ந்த ஜாதி அப்படிலாம் பேச ஆரம்பித்தோம். கவின் வந்து இல்லை, நான் உங்கள் அக்காவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ சுர்ஜித் மறைச்சி வச்சிருந்த கத்தி எடுத்து சரமாரியாக வெட்ட ஆரம்பிச்சிருக்காரு கவினை. அப்போ கவினுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் தப்பிச்சு எப்படியாவது ஓடணும்னு சொல்லிட்டு தப்பிச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளினிக் வரைக்கும் வந்துட்டார். ஆனால் அவரால் அதுக்கு மேலே முடியலை. ஏன்னா உடம்புல வெட்டு காயங்கள், ரத்தம் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த கிளினிக் வரைக்கும் வந்த பிறகு பின்னாடியிலேருந்து வந்த சுர்ஜித் மிளகாத்தூளை கண்ணில் வீசி அந்த இடத்துலயே சரமாரியாக வெட்டி கவினை கொலை செஞ்சுட்டார். கொலை செஞ்ச கையோட அங்கே இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகிட்டு அவர் வாக்கு மூலமும் கொடுத்துருக்காரு. இது மாதிரி என்னோட அக்கா பின்னாடியே இவன் வந்தான், டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான், எங்கள் குடும்பத்தில் இருக்க யாருக்கும் இது பிடிக்கல, அண்டர்லைன் பண்ணிக்கணும், குடும்பத்தில் இருக்க யாருக்கும் இதை பிடிக்கல, நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், கேட்டு பார்த்தோம், அவன் நிறுத்தலை, அதனால நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இதுக்கு பிறகு ரொம்பவுமே பரபரப்பாக ஆகுது இந்த விஷயம். அப்போ சுர்ஜித் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் தான் எங்கள் பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணான், எங்கள் பொண்ணு லவ்வே பண்ணலை அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த விஷயத்த பரவ வைக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்போ கவினோட ஃப்ரெண்ட்ஸும் அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்களும் நிறையா விஷயங்களை சொல்கிறாங்க. சுபாஷ்னும் கவினும் லவ் பண்ணாங்க தான். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட்டை முத கொண்டு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுலேருந்து உறுதியாயிடுச்சு போலீஸ்க்கும் பொதுமக்களுக்கும் அவங்க உண்மையிலேயே லவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, தூத்துக்குடிக்கு சுபாஷினி ஃபேமிலியோட ஷிஃப்ட் ஆகிறாங்க சின்ன வயசில். ஸோ கவினும் தூத்துக்குடியில் இருக்கார். ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூலில் படிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் ஸ்கூலில் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே வளர்ந்து லவ் ஆகுது. கிட்டத்தட்ட லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்க லவ் பண்ணுறதா சொல்லப்படுது. ஸோ அதுக்கு பிறகு கவின் இன்ஜினியர் படிக்கிறாரு, ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. சுபாஷினி சித்தா படிக்கிறாங்க, டாக்டராகவும் ஆயிடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒம்பது ஆண்டுகள் காதலிச்சுட்டு வந்ததாக சொல்லப்படுது. இடையில பிரச்சனை இருந்திருக்கு. பொண்ணோட வீட்லேயும் சரி பையனோட வீட்லேயும் ரெண்டு பேருக்குமே இவங்க லவ் பண்ணுறது தெரிஞ்சிருக்கு. பையனோட வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, பொண்ணோட வீட்டில் ஆனால் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதனால தான் அன்னைக்கு தன்னோட அப்பா அம்மா பேச கூப்பிட்றாங்கன்னு சொன்னதுனால கல்யாண விஷயமாக தான் இருக்குமோன்னு சொல்லிட்டு அவர் பைக்கில் ஏறி போயிருக்காரு. அதுக்கு பிறகு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு கவினோட உறவினர்கள் எல்லாருமே போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு நீதி வேணும், அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே சஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களோட வேலை வந்து பறி போகணும், அவங்களுமே குற்றவாளி தான். அதுக்கு பிறகு போலீஸ் வந்து சமரசம் பேசி அந்த உறவினர்களை அனுப்பிட்டு முதல் கட்ட நடவடிக்கையாக அவங்க அப்பா அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு இன்னைக்கு நாலு நாள் ஆகுது. நாலு நாள் ஆகியுமே இன்னும் கவினோட உடலை அவங்க அப்பா அம்மா வாங்கலை. அரசு தரப்புலேருந்து வந்து கொடுக்கக்கூடிய நிதி, அந்த நிதியை கொடுக்க வராங்க. அப்போ அவங்க அப்பா அம்மா கேட்கக்கூடிய ஒரே விஷயம் வந்து, எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி தான் வேணும். எங்கள் பையன் லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க, எங்களுக்கு எதுக்கு இந்த பணம், எங்களுக்கு நிதியை கொடுக்காதீங்க, நீதியை கொடுங்கன்னு சொல்லி அதை வாங்க மறுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு அரசியல் தலைவர்களும் வந்து பேசியிருக்காங்க. அப்படியுமே அவங்க இன்னும் எதையுமே கேட்கல. எங்களுக்கு நீதி வேணும், அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே குற்றவாளிகள்னு குற்றம் சுமத்தி அரசு நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் ஒரு நியூஸ் பேப்பரோட துண்டு கசியுது. அதில் வந்து அந்த பெண்ணை விசாரித்ததாகவும் அந்த பெண் வந்து நான் அவனை காதலிக்கவே இல்லைன்னு சொல்லி மறுத்ததா ஒரு நியூஸ் கசிஞ்சிச்சு. ஆனால் உண்மையிலே வந்து அது மாதிரி விஷயம் நடக்கலை. ஆனால் இப்போது அந்த பெண் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. மே தேர்ட்டி அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். சு அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, என் இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா வந்து டுவெண்ட்டி செவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் டுவெண்ட்டி எயிட் ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்கள நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ண எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா. சாப்பிட போங்க, நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இதை தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்கள் உங்களுக்கு தோணுனது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க விட்டுருங்க, அவ்வளோதான்.
இந்த வீடியோவை பார்க்குறப்ப அவங்க அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுனால அவங்களுக்கும் இந்த கொலையில் பங்கு இருக்குன்னு சொல்லி பல பேர் தங்களோட கருத்துக்களை இப்போ பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கொலை வழக்கு வந்தப்போ ஒரு விஷயம் தான் நான் நோட் பண்ணேன். சோஷியல் மீடியாவில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வீடியோஸ் வர ஆரம்பிக்கிறப்ப அந்த வீடியோஸ்க்கு கீழே போய் நம்ம படித்து பார்த்தா நிறைய பேர் உனக்கு தேவை, இதெல்லாம் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி சில பேர் பேசிட்டு இருந்தாங்க. இன்னும் சில பேர் எப்படி பேசுனாங்கன்னா, சே பாவம் இந்த பையன், அவனோட ஜாதியிலே ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இல்லை அவன் ஜாதியிலே ஒரு பெண்ணை லவ் பண்ணியிருக்கலாம், அவன் சந்தோஷமாக இருந்திருப்பான் அப்படின்னு இறக்கப்பட்டு பேசியிருந்தாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இது மாதிரி நீ பண்ண தப்பு உனக்கு தேவைன்னு சொல்கிறாங்களா அதுவும் தப்பு தான். அதே மாதிரி நீ உன்னோட ஜாதியிலே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம், நீ உன்னோட ஜாதியிலே ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணி தான் இந்நேரம் உயிரோட இருந்திருப்பீடா தம்பி பாவம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்களா, அதுவும் தப்பு தான். அவன் ஏன் அப்படி பண்ணணும்? அவன் பண்ணது காதல் தானே, வேற எதுவும் மோசடி பண்ணலையே. இன்னும் சொல்ல போனால் இந்த டிவி ஷோஸ்லாம் கூட வரும் இல்லையா, மாப்பிள்ளைனா எப்படி இருக்கணும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், ஸோ அது மாதிரி ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுருப்பாங்களே, அது எல்லாமே இந்த பையன்கிட்ட இருக்குது. காலேஜ் கோல்டு மெடலிஸ்ட், நல்லா படிக்கிற பையன், மாதம் ஒன்றரை லட்சத்துக்கு மேலே சம்பளம், நல்ல குடும்பம், அம்மா டீச்சர், இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? பண ரீதியாகவும் அந்த பையன் நல்லா செட்டிலாக தான் இருந்திருக்கான். ஆனால் ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அந்த பையனை கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் வந்து இப்போ திருநெல்வேலி மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, ஒட்டுமொத்த இந்தியாவுமே உலுக்கிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த வழக்கு சிபிசிஐடி கைக்கு போயிருக்கு. அவங்க விசாரணைக்கு பிறகு தான் முழுமையாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைக்கும். இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வழக்கை பற்றியான அப்டேட்ஸை கண்டிப்பாக நம்ம சேனலில் பாருங்கள். டிஎன் பிரைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.